அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தென்னை மரம் தென்னை மரம் பார்த்திங்கன்னா அடியிலிருந்து நுனி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாகமுமே நமக்கு வந்து பயன் தரக்கூடியது. தேங்காய், இளநீர் மட்டும் இல்லாமல் அதிலிருந்து வரக்கூடிய கழிவுகள் கூட நமக்கு வந்து பயன் தரக்கூடியது. நாம் தென்னங்கழிவுகளை பயனுள்ளதாக மாற்றணும் அப்படின்னா நமக்கு உர செலவு குறையும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சுற்றுச்சூழலுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். தென்னை மரத்துலேருந்து பார்த்திங்கன்னா தென்னம்பட்டை, பன்னாடை, தென்னம்பாலை, தென்னை மட்டை, அதுக்கப்புறமா தேங்காய் உரிக்கிற அந்த மட்டை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா வீணாக தான் இருக்கும். ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதையெல்லாம் வந்து தோட்டத்திலேயே போட்டு நெருப்பு வச்சுருவாங்க. நம்ம வந்து எப்பயுமே அந்த மாதிரி ஒரு தப்பை செய்யவே செய்யக்கூடாது. நம்ம தோட்டத்திலேயே போட்டு தீ வைக்கிறதுனால நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய நன்மை தரும் பூச்சிகள் நிறையா இருக்குது, அது எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடும். தென்னந்தோப்புக்குள்ளே நெருப்பு வச்சோம்னா அந்த நெருப்போட அனல் வந்து மரத்தை தாக்கும். அதனால் நமக்கு மரத்தோட வளர்ச்சி குறைஞ்சி போயிடும். அதனுடைய காய்க்கும் திறனும் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிடும். அதனால் எந்த காரணத்தை கொண்டுமே நாம் தென்னந்தோப்புக்குள்ளே நெருப்பு வைக்கவே கூடாது. தென்னந்தோப்புக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த தென்னங்கழிவுகளை எல்லாமே நாம் வந்து இயற்கை உரமாக மாற்றலாம். இதில் இருக்கக்கூடியதெல்லாம் அப்படியே போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நாள் ஆகும். அதெல்லாம் மக்கறதுக்கு ரொம்ப அதிக நாட்கள் வந்து எடுத்துக்கும். அதுவே நம்ம அதை தூள் பண்ணி இயற்கை உரமாக மாற்றணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நமக்கு இயற்கை உரம் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீணாக இருக்கக்கூடிய இந்த தென்னங்கழிவுகளை எல்லாம் நம்ம மிஷினில் எப்படி தூளாக்கிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம்.
இதுதான் தென்னங்கழிவுகளை தூளாக்கக்கூடிய மிஷினு. தென்னங்கழிவுகளை நம்ம இது வழியாக உள்ளே கொடுக்கணும். கழிவுகளெல்லாம் தூளாகி நமக்கு இந்த வழியாக வெளியில் வந்துடும். இதை நம்ம டிராக்டரில் கனெக்ட் பண்ணி நம்ம தென்னங்கழிவுகளை தூளாக்க போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தென்னங்கழிவுகளை இதை வழியாக கொடுத்தோன்னா எல்லாமே தூளாக நமக்கு வெளியில் வந்துடும்.
இந்த மெஷின்னு டிராக்டர் கூட கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு எந்த இடத்துல கழிவுகள் இருக்குதோ அதே இடத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டு போகலாம். ஈஸியாக நம்ம எடுத்துக்கிட்டு போயிடலாம். எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துலையே நிறுத்தி நாம் தூளாக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து தூள் பண்ணி கொடுத்துருது எல்லாமே. தேங்காய் உரித்த மட்டையை கூட நாம் இந்த மிஷின்லேயே அடிச்சுக்கலாம். தென்னங்கழிவுகளை வீணாக்காமல் நாம் உரமாக்கலாம். அது மூலமாக பணத்தை சம்பாதிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு புதுமையான வீடியோவும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். நன்றி.